ஹாய் கைஸ், இந்த வாரம் பல்லாவரம் சந்தையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் ஐபாட் அப்புறம் இந்த வாட்ச் ரெண்டும் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஆப்பிள் ஐபாட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய மாடலு. இதோட சார்ஜர் பின்னும் வந்து கேபிளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு டைப் பரிசு பட்டையாக இருக்கும்ல, ஸோ அதுதான். ஸோ அந்த கேபிள் என்கிட்ட இருக்குது அப்படின்றதுனால இந்த ஐபாடை வந்து நூறுரூவா கொடுத்து வாங்கியிருந்தேன். அண்ட் இந்த வாட்ச் டைமெக்ஸ் பார்க்க நல்லா புதுசு மாதிரி இருந்தது. அண்ட் இது ஓடலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்ட்ராப் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருந்தது. மற்றபடி வாட்ச் ரொம்ப புதுசாக இருந்தது அப்படின்றதுனால இதை ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருந்தேன். ஸோ நம்ம பல்லாவர சந்தையிலேருந்து எடுத்த இந்த Timex watch வந்து பார்த்திங்கன்னா ஓடுதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஃபாஸ்டாக் வாட்சை வந்து எடுத்து ஸோ அதில் இருக்கக்கூடிய பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா இந்த Timex வாட்சுக்கு செட் ஆகுதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க வாட்சை வந்து ரிமூவ் பண்ணி ஸோ அதில் இருக்கக்கூடிய பேட்ரியும் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி எடுத்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பேட்ரி ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக தான் ரிமூவ் பண்ணோம். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பல்லாவரம் சந்தையிலேருந்து வாங்கின வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான். பட் இதை எடுக்கும்போது நம்மளோட வாட்ச் ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா மொத்தமாக போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஸோ ஹேண்டில் பண்ணி அதை ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா Timex அந்த பல்லாவரம் சந்தை வாட்சை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க இந்த பேட்டரியை வந்து போட்டு பார்த்தோம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈக்குவல் சைஸில் தான் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாகவும் வந்து ஃபிட் ஆகிடுச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியை வந்து போட்டு முடிச்சாச்சு. ஸோ போட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் வந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்ச் பக்காவாக இருந்தது. ஸோ இதுக்கு ஸ்ட்ராப்புக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வாட்ச் இருக்குது. ஸோ அதிகமாக ஸ்ட்ராப்பும் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிட்டிசன் வாட்சோட ஸ்ட்ராப்பை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாற்றி போட்டுட்டேன். ஸோ பார்க்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் அந்த வாட்ச் பல்லாவரத்துலேருந்து எடுத்த வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே புதுசு மாதிரி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்க வா செலவு வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான். ஸோ பல்லாவர சந்தையிலேருந்து எடுத்த இந்த வாட்ச் ஒர்த்தா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நம்மளோட அடுத்த வீடியோவில் அந்த ஐபாடை நம்ம ரெடி பண்ணோமா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ண.